இதுக்கான ஜாப் டீட்டெயில்ஸ் PDF link டெலிகிராமில் கொடுத்துருக்கேன், வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். கான்ஸ்டபிள் this latest announcement 2026ங்க. சரியா? அதாவது கண்டிப்பாக இப்போது நீங்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணிக்கணும், இதுக்காக அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1/12, லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா 31/12 ஈவினிங். சரி, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த மாதம் கடைசி 31ஆம் தேதிக்குள்ளே இந்த ஜாப்புக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தாங்க இது ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். விதோ இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டேட் வந்து சம் சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் உங்களுக்கு எப்போ நடக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சரியா? அதாவது பார்த்தோன்னா பிப்ரவரி ஏப்ரல் இந்த மாதம் 2026இல் வந்து இது நடக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்படியே ஸ்க்ரோல் பண்ணலாம். பெரிய PDF உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நெக்ஸ்ட் வந்து இதில் எக்ஸாம் எப்படி எழுதுகிறோம், எந்த லாங்குவேஜில் எழுதுகிறோம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ கம்ப்யூட்டர் பேஸ்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் எந்த லாங்குவேஜில் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வந்து தமிழில் கூட எழுதிக்கலாம், இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, உங்களுக்கு தமிழ் தெரியுது அப்படின்னா தமிழில் எக்ஸாமில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிக்க முடியுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு, அடுத்து வந்து உங்களுடைய லாங்குவேஜ் எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து நடக்கும். அடுத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுவாங்க. இது போல் ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக உங்களுக்கு நடந்து அதுக்கு பிறகு வந்து செலக்ட் பண்ணிக்குவாங்க. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. சரியா? சேலரி எவ்வளோ அப்படின்றத நீங்கள் இங்கேயே பார்த்துக்கலாம். சரி, 21,700 ரூபாயிலிருந்து 69,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சேலரி கிடைக்குங்க. ஓகே, டோட்டல் வேக்கன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியும், 25,487 வேக்கன்சி இருக்குது. ஒரு அதிகமான வேக்கன்சி, ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கண்டிப்பாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த வேக்கன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், இது வந்து போஸ்டிங். சரி, இந்த மெத்தட்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ பிஎஸ்எஃப், சிஐஎஸ்எஃப் இருக்கு இல்லையா, எஸ்எஸ்பி, இது போல் இருக்கிற இந்த போஸ்டிங்க்கு கேஸ்ட் வைஸ் எஸ்சிக்கு இவ்வளோ அப்படின்றத பிரிச்சிருப்பாங்க. இப்போ எஸ்சி எஸ்டி இருக்குது அப்படின்னா இதுக்கு 78, இதுக்கு 58, ஓபிசிக்கு எவ்வளோ அப்படின்றதும் டோட்டலி 524 போஸ்டிங்க்கு இது கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரிச்சிருப்பாங்க. இதில் ஃபீமேலும் இருக்குங்க, ஆண்கள் பெண்கள். சரி, இது பெண்கள் வந்து பார்த்தோன்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்க முடியும். எஸ்சிக்கு அதுபோல் வந்து கேஸ்ட் வைஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. டோட்டலி வந்து 900 கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருக்குது. சரியா? 92. ஓகே, இதுபோல் வந்து மேல் ஆர் ஃபீமேல் இருவருமே இந்த ஜாப்புக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல வேக்கன்சி வந்துருக்கு, எல்லா போஸ்டிங்க்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். சரியா?
எஸ், ஸ்டேட் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கான்ஸ்டபிள் இந்த பணிக்காக வந்து எடுப்பாங்க அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ஜாப்புக்காக அப்ளை பண்ணால் நீங்கள் இந்தியாவை சேர்ந்தவங்களாக இருந்தால் மட்டும் போதும். Candidate the citizen of India அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஏஜ் லிமிட் என்ன அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டில் வந்து உங்களுக்கு 18 to 23 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. 5 வருஷம் வந்து கூடுதலான வயசு இருந்தாலும் இந்த ஜாப்புக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. Caste wise OBC and SC ST இது போல் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. Candidates have passed matriculation 10th class examination. சரியா? நீங்கள் வந்து 10th நீங்கள் படிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாப்புக்காக அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலே 10th தான் படிச்சிருக்கோன்னு கிடையாது, 10த்துக்கு மேலே நீங்கள் அடிஷ்னலாக படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்புக்காக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் படிக்கிறப்ப காலேஜ் இது போல் 10th NCC certificate உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா 5% வந்து எக்ஸாமினேஷன் மார்க்ஸில் வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், 5%, 3%, 2%. அதாவது என்சிசியில் C certificate, B and A certificate இது போல் வந்து உங்களுடைய மார்க் வச்சு போனஸ் மார்க் வந்து கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். என்சிசி சர்டிஃபிகேட் வச்சுக்கிறவங்க அப்ளை பண்ணுறப்ப கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் அப்ளை பண்ணுற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த வெப்சைட்டில் தான் நம்ம போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வெப்சைட்டில் முதல்ல நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி ஓடிபி வெரிஃபை பண்ணி அதுக்கு பிறகு தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் சப்மிட். நான் வீடியோவில் எண்டில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா photo copy find the place good light and plain background. உங்களுடைய ஃபோட்டோ இருக்கு, shoot high level taking a photos directly of the camera and lock state. Okay, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோனுடைய பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, அது சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஃபோட்டோனுடைய பேக்ரவுண்ட் கலராக இருக்கக்கூடாதுன்றது சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ கலர் பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டாக இருக்கணும். அதே போல் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு வந்து எண்ட் பண்ணுற டேட் வந்து 31/12/2025, அதுக்குள்ளே வந்து சப்மிட் பண்ணணுன்றதை கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் என்னன்றதை சொல்லியிருக்காங்க, 100 ரூபாங்க, அதிகமாக கூட இல்லை, ஃப்ரீ பேயபிள் 100 ரூபாய், 100 ஒன்லி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. சரியா?
விதோவாக இருந்தால் அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான step, centre of the examination. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான எக்ஸாமினேஷன் எங்கே நடக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்டேட்டை வந்து இதில் பார்க்கணும் முதல்ல. சரி, இந்த காலமில் நம்ம ஸ்டேட்டை வந்து பார்க்கணும். இதில் வந்து நான் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரேன். இது வந்து பீகார் அண்டு உத்தரப்பிரதேஷ், நெக்ஸ்ட் வந்து island Odisha, Sikkim, West Bengal. Wait பண்ணுங்கள். Karnataka, Kerala, okay, Assam, Rajasthan, Uttarakhand. Okay, Tamil Nadu இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். சரியா? தமிழ்நாடு. ஓகேவா? நம்ம தமிழ்நாட்டில் எங்கெங்கே எக்ஸாம் சென்டர் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். சென்னையில் இருக்குது, மதுரையில் இருக்குது, கோவையில் இருக்குது, சேலத்தில் இருக்குது, திருச்சியில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது, வேலூரில் இருக்குது. சரியா? தமிழ்நாட்டிலே எத்தனை இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸாம் சென்டர் இருக்குது. புதுச்சேரியும் இருக்குது. சரியா? நியர்லேருந்தால் போய்க்கலாம். புதுச்சேரி அண்டு தமிழ்நாடு. சரியா? சேர்ந்தவங்க கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் சென்டர் நம்ம பக்கத்துலேயே இருக்கிறதால ஈஸியாக நீங்கள் அட்டன் பண்ணிக்க முடியும். ஓகேவா? எக்ஸாமினேஷன் சென்டர் நேரில் இருக்குது. இது சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. சரியா? சென்னை நீங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். Regional directors, staff selection SSC, second floor, DPI campus, college road, Chennai, Tamil Nadu. சரி, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியலனா கூட இங்கே போயிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த வெப்சைட்டில் பார்த்துக்கலாம், டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாம் இன்னும். Okay, examination computer based examination தான் சிம்பிளாக வந்து இருக்கும். ஒரு 80 கொஷின் கிட்ட கேட்பாங்க. டியூரேஷன் வந்து 60 மினிட்ஸ், 60 நிமிஷம், அதாவது 1 ஹவர் எக்ஸாம் வந்து நடக்குது. ஓகே, என்னென்ன ஜென்ரல் நாலேஜ், அதாவது general intelligence and this restoring and general knowledge and general awareness, elementary mathematics, English and Hindi, இதை பேஸ் பண்ணி வந்து கொஷின்ஸ் வந்து இருக்கும். சரியா? என்ன அப்படின்னா ஒரு ஒரு கொஷினுக்கும் 2 மார்க்குங்க. நம்பர் ஆஃப் கொஷின் 20னா டோட்டலி மார்க் 40. ஒரு ஒரு கொஷினுக்கும் 2 2 மார்க்கு. இதை பேஸ் பண்ணி ஒரு டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகேவா? நான் சொன்ன மாதிரி தமிழ்லேயும் கொஷின் பேப்பர் இருக்கும். தமிழ்லேயும் வந்து இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். தப்பான ஆன்சர் பண்ணிங்க அப்படின்னா 0.25 மார்க் ரெடியூஸ் பண்ணுவாங்க சொல்லிட்டாங்க பாருங்கள். சரி, negative mark and is 0.25 marks. நீங்கள் ஒரு ஆன்சர் வந்து ரைட்டாக பண்ணிட்டீங்க, அடுத்து தெரியல தோராயமாக பண்ணிட்டீங்க அப்படின்னா தப்பானா ரைட்டான ஆன்சர்லேருந்து 0.25 குறைச்சிட்டு வாங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
இது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒவ்வொரு எக்ஸாம் அதை பற்றி டீட்டெயில்ஸ் இருக்கும், டீட்டெயிலாக பார்த்துக்குங்க. அடுத்து வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுங்க. சரி, இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே டீட்டெயிலாக பார்க்கலாம். என்ன அப்படின்றத பாருங்கள். ரேஸ்ங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் ரன்னிங் வைக்கிறாங்க. 24 மினிட்ஸில் 5 kms ஓடணும் ரன்னிங்கு. சரி, ரன்னிங் 1.6ல் 7 நிமிஷத்தில் ஓடணும். இது போல் வந்து ஃபீமேல் வந்து 1.6ல் 8 நிமிஷத்தில் ஓடணும், 8.5 நிமிஷம். 800 மீட்டர் வந்து 5 மினிட்ஸில் ஓடணும். இது போல் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து ரன்னிங் வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி முன்கூட்டி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டில் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு, எவ்வளோ ஹைட் இருக்கணுன்றதை சொல்லிட்டாங்க. மேல் வந்து 170 சென்டிமீட்டர், ஃபீமேல் வந்து 157 சென்டிமீட்டர் இருந்தாவே எலிஜிபிள் தான். சரியா, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. All candidates height and few category candidates சொல்லியிருக்காங்க, மேல் ஆர் ஃபீமேல் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இருக்கிறவங்க, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டு, அப்புறம் left writing examination attend distance, இது டீட்டெயிலாம் பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஹைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து செஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. மார்பளவு, this the male candidate should be have the following standard. And expectors வந்து 80 சென்டிமீட்டருங்க. சரி, 80 சென்டிமீட்டர். மினிமம் எக்ஸ்பென்ஷன் வந்து 5 சென்டிமீட்டர். சரி, மார்பளவு விரிந்த நிலையில் அப்படின்னு சொல்லுவாங்களே தமிழில், அது போல் 76 to 5. சரியா, ஒவ்வொரு ஸ்டேட் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க அதையும். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இந்த மார்பளவு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, எப்படி இருக்கும் அப்படின்றத அதையும் பார்த்துக்கோங்க. ஒரு சில ஸ்டேட்டுக்கு மட்டும், மற்றபடி 80 இருக்கணும். சரியா, ஓகே, வெயிட் வந்து மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பேஸ் பண்ணி. அடுத்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். சரியா, அதாவது மெடிக்கல் எக்ஸாமினேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், என்ன மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்டுங்க சொன்னாலே 10th certificate, அப்புறம் பெர்மனெண்ட் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்டு, பிஆர்சின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, இருப்பிட சான்றிதழ் அது போல். அடுத்து என்சிசி இருந்தால் என்சிசி சர்டிஃபிகேட்டு. சரியா, ex serviceman and ex serviceman இல்லை விதோ இது போல் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
ஓகே, கீழே டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா voter ID, driving licence, PAN card, passport, employee ID, இதெல்லாம் உங்களுடைய ஏஜுக்கான ஒரு ப்ரூஃபாக வந்து நீங்கள் இதை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். சரியா? ஆதார் இல்லாத பட்சத்தில் இதெல்லாம் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஓகே, மோட் அண்ட் செலெக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Computer based examination, PET, physical and PST, medical, இது மூணு டெஸ்ட்டும் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஆன பிறகு அதை பேஸ் பண்ணி உங்களுக்கான பர்சன்டேஜ் பேஸ் பண்ணி செலெக்ஷன் பண்ணுவாங்க. என்சிசிக்கு வந்து போனஸ் மார்க் வந்து 532% வந்து கொடுப்பாங்க. இது வந்து போஸ்டிங். சரி, அந்த போஸ்டிங் பேஸ் பண்ணி செலக்ட் ஆவீங்க. ஓகே, ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி சப்மிட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். அவங்களே கொடுத்துருக்காங்க, சம் இமேஜஸும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இந்த இதிலே அட்டாச் ஆகி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். அப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். சரியா? Filling the online application from the எக்ஸாமினேஷனுக்கான அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகணும். வெப்சைட் லிங்க்கு நான் வந்து கொடுக்குறேன். சரி, அப்படி இல்லை இந்த பிடிஎஃப்பை பார்த்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்க்ரோல் பண்ணலாமா? ஓகே, உங்களுக்கு வந்து பிக்சர் கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அதனுடைய website. Screenshot at the one time registration form. இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா லாகின் அண்ட் ரெஜிஸ்டர் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கேண்டிடேட்ஸ் அப்படின்னு இருக்கும், இங்கே அட்மின் இருக்கும். கேண்டிடேட்ஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணி இங்கே நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். இங்கே தான் வந்து நீங்கள் பண்ணணும். கண்டினியூ கொடுத்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து சப்மிட் பண்ணணும். என்னென்ன பர்சனல் டீட்டெயில்ஸ், பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணணும், அடிஷ்னல் டீட்டெயில்ஸு அண்டு டிக்ளரேஷன், இது எல்லாத்தையும் கொடுத்து முதல்ல ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை சப்மிட் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேல வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்சனல் டீட்டெயில் நான் சொன்னேன் இல்லையா, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பண்ணணும். பர்சனல் டீட்டெயில்ஸில் என்னென்ன கேட்குறாங்க அப்படின்றத but did you Aadhaar card, enter your Aadhaar details, UID number, இது போல் வந்து டீட்டெயிலாம் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து பர்சனல் டீட்டெயிலை சப்மிட் பண்ணணும். இது வந்து செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்ட் க்ரியேஷன் ஆப்ஷன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நியூ பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணணும், சப்மிட் பண்ணிக்கோங்க. மூணாவது ஆப்ஷன் என்னது, அடிஷ்னல் டீட்டெயில்ஸு. அடிஷ்னல் டீட்டெயில்ஸில் என்ன கேட்குறாங்கன்னா உங்கள் கேட்டகரி, வெரிஃபை கேட்டகரி, நேஷ்னாலிட்டி என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. லாஸ்ட் ஆப்ஷன் என்ன, டெக்ளரேஷன். சரியா? ஜஸ்ட் ஒரு டிக் மார்க் கொடுத்துட்டு அக்ரி கொடுத்துட்டு இந்த இடத்த வந்து டிக்ளேர், சரியா, அப்படின்றத கொடுத்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இதுதான் கான்செப்ட். முடிஞ்சு போச்சா?
இப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம பண்ணுறோம். அதுக்கு பிறகு அழகாக கொடுத்துருவோம். லாகின் பண்ண போகிறீங்க. லாகின் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ண போகிறீங்க. கிளிக் டு அப்ளை அப்படின்றத கொடுக்க போகிறீங்க. கொடுத்துட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஒன் செகண்ட். உண்மையிலேங்க இந்த பிடிஎஃப் வந்து அவ்வளோ கிளியராக உங்களுக்கு புரிகிற மாதிரி என்னென்ன qualification, passing year, state board, name of the board, ஒரு ஒரு காலமுக்கு எஃப்இஎஃப்னு சொல்லிட்டு அழகாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் இதை பார்த்து அப்படியே செலக்ட் பண்ணி ஃபில் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். ஃபில் பண்ணி சப்மிட் பண்ண போகிறீங்க. அழகாக கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸ். ஏஜ் எப்படி செலக்ட் பண்ணணுன்றது முதல் எல்லாத்தையும் வந்து கொடுத்து சப்மிட் பண்ணணும். இந்த பிடிஎஃப் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். ஓகேங்க. அதுக்கான டீட்டெயிலும் கொடுத்துட்டாங்க. Staff selection commission notice, that's all. சரியா? ஓகேங்க. அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துட்டாங்க. கேண்டிடேட் இன்ஃபர்மேஷன், அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், அப்புறம் வந்து அப்லோட் டாக்குமெண்ட்டு, அப்புறம் வந்து ஃபீஸ் ஃபார்ம் பண்ணிட்டு சப்மிட் பண்ணுறது, அவ்வளோதான். நீங்கள் இந்த இமேஜ் ஃபாலோ பண்ணி கூட என்ன பண்ணலாம், நீங்கள் அப்ளிகேஷனை ஃபார்மேட்டை சப்மிட் பண்ணிக்கலாம். அழகாக கொடுத்துருக்கான். ஓகேவா? சூப்பர். 31/12/2025க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுற ஃபார்மேட்டு இந்த பிடிஎஃப்பில் அழகாக தெளிவாகவும் கொடுக்குறாங்க. அண்ட் வந்து போஸ்டிங் அதிகம், அதையும் சொல்லிடுறேன், போஸ்டிங் அதிகம். ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஆண் பெண் இருபாலரும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்க முடியும். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யங்கஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இளைஞர்களுக்கான ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம். மஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு யூடியூப் வந்து சஜெக்ஷன் பண்ணும், மற்றவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் லிங்க்கு, வெப்சைட் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல் வேலைவாய்ப்பு பற்றிய அடுத்தடுத்த தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. Thank you so much. Okay, bye.